உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சுண்டல் ரெசிபி தாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த வகையான சுண்டல் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுண்டல். அதாவது இதை வந்து நாங்கள் பெரும்பயிர் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. நரிப்பயிறு, அதுக்கப்புறம் சிகப்பு காராமணி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. சிகப்பு காராமணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரும்பயிறு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் இதை நல்லா ஊறணும். அது வரைக்கும் நல்லா ஊற வச்சிடலாம். இதை ஊற வச்சதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஊற வச்சே வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்ச இந்த காராமணி பயிரை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணீர் ஊற்றி இதை ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டாச்சு. ஸோ ஒரு 6 விசில் கழித்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 6 விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப வந்து நீங்கள் குழஞ்சி வேக வச்சிடாதீங்க. ஒரு 4லேருந்து 5 விசிலே போதுமானது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு சுண்டல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்ச இந்த சுண்டலை தனியாக தண்ணீரை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதற்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது 2 வரமிளகாயை 4ஆக கிள்ளியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொரியும் போது நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அந்த சுண்டலுக்கு நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கி சாப்பிடும்போது அந்த சுண்டலோட நல்லா ஒரு கிறிஸ்பியான ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான காய்கறிகள், அதாவது கேரட், மாங்காய் இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் இருக்குது. அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சுண்டலை வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இதில் உப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த வெங்காயத்துக்கெலாம் உப்பு சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சுண்டல். இது இவ்வளோதாங்க, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பவுலில் எடுத்து நான் உங்களுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்மளுடைய ஆரோக்கியமான அருமையான காராமணி சுண்டல். ஸோ இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி இந்த மாதிரி பயிரெலாம் வச்சு நீங்கள் வந்து சுண்டல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக செய்யக்கூடிய கொண்டக்கடலை சுண்டலை காட்டிலும் இது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஆரோக்கியமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி ரெசிபி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.